அறுவடை பண்ணதுல 20% வயல்லே திருப்பி கிடக்கு. 20%னா 40 லட்சம் டன் ப்ரொக்யூர்மெண்ட்டில் 20%னா என்னன்னு கணக்கு போட்டு பாருங்க.
உழவர்கள் பணியில் இருக்கும் பொழுது, வயல்வெளியில் இருக்கும் பொழுது மின்னல் தாக்கி, இடி தாக்கி, மின்சாரம் தாக்கி, பாம்பு கடித்து இறந்து போறாங்க. அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு முதல்வரின் உழவர்கள் உயிர் காப்பீடு திட்டம் என்கின்ற ஒரு புதிய திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தி அதனை பிற மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற வரவேற்பை ஏற்படுகின்ற நிலையை இந்த நிதிநிலை அறிக்கையை நீங்கள் தர வேண்டும் என்று அனைத்து உழவர்கள் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். விவசாயிகளுக்கு உயிர் காப்பீடு திட்டத்தை பத்தி சொல்லிட்டோம். பயிர் காப்பீடு திட்டத்தையும் நாங்கள் விவசாயிகளுக்காக சொல்லி முடிச்சிட்டோம். நம்ம அடுத்ததாக ஒன்னே ஒன்று செஞ்சுட்டாங்கன்னா தமிழ்நாடு அரசை இந்தியா முழுவதும் இருக்கின்ற பிற மாநிலங்கள் அதை பின்பற்றுகின்ற அவசியம் ஏற்படும். 58 வயதை கடந்திருக்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளிகளுக்கு மாதந்தோறும் ஒரு உதவித்தொகை. நாங்க எதிர்பார்க்கிறது 5000, ஒரு குறைந்தபட்சம் ஒரு 3000 நீங்கள் அறிமுகப்படுத்தினால் இந்தியாவே பின்பற்றும். இந்தியாவில் பல திட்டங்கள் தமிழ்நாட்டினுடைய முன்னோடி திட்டங்களாக இருக்கிறது. எனவே விவசாயிகள், விவசாய தொழிலாளிகளுக்கு அதை உழவர்கள் உரிமை திட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி மற்றவைகளை மின்னஞ்சலாக அமைத்திருக்கும் அனைவருக்கும்.
எந்த அடிப்படை நியாயம் சொல்றீங்க நீங்க? சொல்லுங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு 3 பேர், திருவாரூர் மாவட்டத்துக்கு 7 பேர், தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு 8 பேர்.
அது பேசுனா பேசி.
ஐயா, நான் எழுந்திரிச்சா சொல்லணும்ல, கரெக்டா பேர் சொல்லணும்ல, அந்த ஏரியா கேட்கணும்ல. 3 போதும் 3 போனா எப்படி அது?
அவனை மைக் கொடுயா. மைக் கணேசா, நீங்க பேசிட்டு கொடுப்பா.
எல்லாருக்கும் 3 கொடுப்பீங்களா? எல்லாருக்கும் சமமா கொடுங்க. 8 மாவட்டத்துக்கு கரெக்டா கொடுங்க. ஏன்னா பாகுபாடு பண்றீங்க எல்லாரும்.
அவன்
அதான் சொல்ல வரேன். கரெக்டு மேடம், நீங்க கரெக்டா சொல்லுங்க. 5 8 கொடுங்க மாவட்டம், 8 8 கொடுங்க, பரவாயில்ல. ராத்திரி 7 மணி ஆனாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க.
யாரு என்ன
எவ்வளோ கூட பணம் பண்ணுங்க.
பேச பேச முடி
இல்ல, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க. அப்படி சொல்ல வரல சார். நான் என்ன சொல்ல வரேன், அப்படி கிடையாது.
பிரஸ்காரங்களுக்கு அல்வா கொடுங்க அந்த.
எங்க மாவட்டத்துக்கு 3ஆ நியாயம் வேண்டாமா? உங்களுக்கு வேதாந்த தலைவர் வந்திருக்காரு, நாங்க வாட்ஸ்அப்ல பார்க்க மாட்டோமா? மாவட்டத்துக்கு 3 பேரை வாட்ஸ்அப்ல செய்தி போட மாட்டோம். என்ன நடக்குது?
ஐயா
கட்சி கூட்டம் இல்லை சார், அரசு கூட்டம்.
ஐயா, அவங்க பேசி முடிச்சுட்டு அடுத்து உங்களை பேச விடுவாங்க ஐயா.
கரெக்டா சொல்லணும். தஞ்சாவூர் கலெக்டர் பிரியங்கா மேடம் கரெக்டா நடந்துக்கணும். கரெக்டா எல்லா மாவட்டத்துக்கும் பகிர்ந்து 7 கொடுங்க. நான் ஒவ்வொருவருக்கு உட்கார்ந்து போறது இல்ல, நான் வேதாரண்யம் மேடம்
ஐயா, மைக் இருக்கிற விவசாயி தயவு செய்து உங்க கருத்துக்களை சொல்லுங்க ஐயா.
உட்காரு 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 உட்காரு.
எங்களுக்கு மட்டும் என்னன்னு கேட்கறீங்க?
யாருப்பா
என்ன பாகுபாடு சார்? எங்க மாவட்டம் கீழே பண்ண மாட்டோமா?
அமைதியா உட்காரு.
கேளுங்கப்பா சார், நீங்க எங்களை தடுக்காதீங்க சார். போ சார்.
என்ன
நீங்க எங்க வேலையை தடுக்க நீங்க யாருங்க?
அனைவருக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு தரப்படும். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முடிச்சுங்க. புதிய கருத்துக்கள் சொல்லணும்னா கண்டிப்பா உங்களுக்கு வாய்ப்பு தரப்படும். எதுக்கு அந்த மாதிரி பிரச்சனை ஆக்குறீங்க?
பிரதமர் அவர்கள் ஒரு விஸ்வகர்மா.
அவங்க இருங்க இருங்க.
இந்த கருத்துக்களை நாங்கள் இந்த கருத்து என்னென்ன கேட்டிருக்காக கருத்துக்களை முதல்வரிடம் எடுத்து கூறி ஆக நிதிநிலைக்கேற்ப அதை ஒவ்வொரு திட்டங்களையும் நாங்கள் நிறைவேற்றுவோம். ஆக ஆக
கொள்முதல் நிலையத்தை தனியார் மயமாக்குறதுக்கு மத்திய அரசு முயற்சி பண்ணுது சார்.
அவர்கள் திட்டம் அறிவித்திருக்கிறார்கள், இன்னும் அது இப்போ நடைமுறைக்கு இன்னும் வரவில்லை. ஆக இப்போ இங்கே நெல் கொள்முதல் நிலையங்களும் கிட்டத்தட்ட கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமாக கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பேசிய விவசாயிகள் தனியார் இடத்தில் இப்போ நெல் நிலங்கள் நெல் விலைகள் குறைவாக நெல் கொள்முதல் செய்கின்றார்கள். ஆக அரசு கொள்முதல் நிலையங்கள் ஆரம்பிக்கும் போது இதனால் இப்போ விவசாயிகள் பலன் அடைகின்றார்கள். அது மக்களுக்கு விவசாயிகளுக்கு நல்ல பலன் பெறுகின்றார். ஆக
இந்த கருத்து கேட்பு கூட்டம் இதோட முடிஞ்சா சார்? இன்னும்
கருத்துக்கு இப்போ தான் 8 மாவட்டத்தை கேட்டிருக்கோம். தொடர்ச்சியாக பட்ஜெட் போகிறதுக்குள்ளே எல்லா மாவட்ட அனைத்து மாவட்ட விவசாயிகளும் சந்தித்து மண்டல வாரியாக அழைத்து கூட்டத்தை நடத்த இருக்கின்றோம்.
சார், அண்ணாமலை வந்து தொடர்ந்து அண்ணாமலையை தொடர்ந்து
நன்றி நன்றி. இது இப்போ கேட்குறல, அதுக்காக தான் பேசுகிறாங்க. நாங்கள் வந்து பேசுகிறது யூஸ் ஆகுது உங்களுக்கு, நாங்கள் பேசுகிறது யூஸ் ஆகுது, விவசாயிக்கு திட்டமாகுது, ஏதோ பண்ணுறது. அண்ணாமலை பேசுகிறாருன்னா இப்போ அவர் என்ன யூஸ் ஆகுது? இப்போ பாருங்கள், நிதிநிலை இப்போ நிதி கேட்குறோம், இந்த வறட்சி நிவாரணம், இப்போ வந்து இந்த பென்ஷன், இப்போ இந்த புயல் நிவாரணம், எந்த விதமே பணம் கொடுக்காமே வாயாலே வடை சுடுறாங்க. அதையும் கேட்டுக்கிட்டு நீங்கள் செய்தி போட்டுறீங்க. இதெல்லாம் செய்தி எப்படியோ பேர் அவர் பேர் வெளில வருதுல்ல, புரியுதா இல்லையா? கேட்குறதுனாலே பேர் வருது, அதனால தான் கேட்குறாங்க, போடுறாங்க. நீங்களாம் அதெல்லாம் நீங்களாம் புரிஞ்சு கொள்ளணும். இது ஊடகத்துறை சார்ந்த செய்தியாளர்கள் இதெல்லாம் வெட்டு வெட்டு நமக்கு யார் உன்னது செய்வாங்கன்னு பார்க்கணும். இப்போ மகளிர் திட்டம் இப்போ யார் கொடுக்குறா? மகளிர் திட்டம் எந்த ஆட்சியில் கொடுத்தாங்க, எந்த கட்சியில் கொடுத்தாங்க? இப்போ 1,16,00,000 பெண்கள் குடும்பத்திற்கு இந்த தினம் மாதம் 1000 ரூபா வந்துக்கிட்டு 17ஆம் மாதம் பணம் வந்து கொண்டு இருக்கிறது. அது நீங்களே வாங்கிக்கிட்டலாம், உங்கள் குடும்பத்தில் வாங்கியிருப்பாங்க. ஆக அதே போல் மகளிர் விடியல் பேருந்து இப்போ இலவசமாக பேருந்தில் மகளிர் செல்கின்றார்கள். இதுவரை எந்த ஆட்சியிலும் செய்யாத சாதனையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போ வந்து அவங்க பேசுகிறார்கள், விளம்பரத்துக்கு என்ன செய்தார்கள்? ஒன்றிய அரசு சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் நிறையா திட்டம் வரும். இந்த நேரம் திட்டம் வருவதற்கு இப்போ விவசாயிகள் இப்போ இவ்வளோ குறைகள் கேட்குறாங்கன்னா விவசாயிகளுக்கு இப்போ பேர் தாங்க எல்லா கிசாங்கிறாங்க பேர் வந்து. ஆனால் அரசுடைய தமிழக அரசுடைய பங்கு அதிகமாக இருக்கிறது. நிவாரணம் இப்போ வெள்ளம் இப்போ புயல் வெள்ளங்கிறது 30-40 கோடி 40,000 கோடி இப்போ நிவாரணம். 2 புயல் நிவாரணம் இப்போ கொடுக்கவில்லை ஒன்றிய அரசு. பேருக்கு போக போகிறாங்க 100 கோடி 200 கோடின்னு. தூத்துக்குடி பெஞ்சுது, சென்னையில் வடமழை பெஞ்சுது, அதே போல் இப்போ பென்ஷன் புயல் வந்தது, இன்னும் பணம் வரல. இந்த பணம் கொடுத்தனால இப்போ உங்களுக்கு எல்லாம் மக்களுக்கு தான் கிடைக்கும்.
ஆக இதை ஊடக செய்தியாளர்கள் இதெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது, பேச போடக்கூடாது. நீங்களாம் பேச இப்போ மைக்கை காட்ட காட்ட தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது தனித்தனி கம்பெனியாக உருவாகிட்டு. அதான்.